அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஏ டூ நாட் ஃபோர் அவனை வெளில விடு வெளியில் வந்தாச்சு பேச்சு தாய் இருக்கிற வரைக்கும் நமக்கு கவலையே இல்லை இனிமேலாவது குடிக்காமல் ஒழுங்க பாரு புரியுதார் இந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு ஏன் பேச்சு தாய் ஜாமீன் எடுக்க வரதுக்கு லேட்டு கேப்பையா ஏன் கேட்க மாட்டேன் அப்பப்ப வந்து எடுக்கிறன்ல அந்த திமிரு உனக்கு வீட்டில் ஒரு நல்ல சோறு சமைச்சு சாப்பிட முடியல ஆனால் உனக்கு அப்பப்ப ஜாமீனுக்கு அதை இதை விற்று விற்று கொண்டாந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கு புருஷன் வேணும்னா எல்லாம் தான் செஞ்சாகணும் புரியுதா ஏன்னா தெரியாம தான் கேட்கேன் குடிச்சா வீட்டில் இருக்க மாட்டியா ஆஹா நல்லா கேட்குறாரியா கேள்வி குடிக்கிறதே கடையில் தான் அப்புறம் எப்படி வீட்டில் இருக்க முடியும் ஏ இவங்கிட்டலாம் பேச முடியாது கூட்டிகிட்டு போமா போய்ட்டு வர்றேன் ஏ கொழுப்பை பற்றியா போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போகிறேன் அப்பாடா ஒரு வழிய வெளியில் வந்தாச்சு ஏயா இப்படி குடிச்சு குடிச்சு உடம்பை கெடுத்துக்கிற இல்லைன்னா மட்டும் உடம்பு கெட்டு போகாதா என்ன நல்லா வக்கனையாக பேசு இந்த குடியை இப்போதான் ஏன் விடுவேன் நல்லா கேட்ட பேச்சு தாய் நீ கேட்ட கேள்விக்கு பதில் என்னால் மட்டும் இல்லை குடிக்கிற யாராலையும் சொல்ல முடியாது புரிஞ்சதா ஆ ஆ சிறிது கழுத்தில் தாலியாக காணும் அதை அடகு வச்சு தாயா வந்து பெயில் எடுத்தேன் அம்மா ஏன் அடிக்கிற எவ்வளோ தைரியம் இருந்தால் மறுபடியும் நீ அடகு வைப்ப யோ அடகு வைக்கலண்ணா உன்னை எப்படியா ஜாமீனில் எடுக்க முடியும் எத்தனை வாட்டி தான் அதை கொண்டு போய் அடவு வச்சு திருப்பிக்கிட்டு அடவு வச்சு திருப்பிக்கிட்டு வைக்கிறதுக்கு என்ன இருக்கு ஒரே இதையும் வித்துட்டா நாலு காசு அதிகமாக கல்யாணம் பண்ணதுக்கு எங்கேயாவது கோலம் குட்டையில் விழுந்து செத்து போயிருக்கலாம் கட்டுன தாலியை விற்க சொல்றியே நீ எல்லாம் ஒரு புருஷனா சாரி பேச்சு தாயி உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் உனக்கு தெரியுமா பேச்சு தாயி நீ ஒவ்வொரு முறையும் இந்த தாலியை அடக வைக்கிறப்போ என் நெஞ்சே வெடிச்சு செதறும் ஆனாலும் வேறு வழி இல்லாமல் சைலண்ட்டாக இருந்துருவேன் கழுத்தில் தாலி இல்லாமல் ஒன்றை பார்க்குறப்போ என் கண்ணுலேருந்தே தண்ணி வருது பேச்சு அம்மா தாலி ஒன்றும் சும்மா இல்லை அது நம்ம கலாச்சாரத்தோட அடையாளம் யோ பேசுறது நீ எனக்கே அழுக வந்துடும் போல இருக்கே ஐயா கண்டிப்பாக நீ திருந்திருவையா ஆமாம் நீ திரும்பிடுவ சரி அது போகட்டும் பேச்சு தாயி தாலியை அடக வச்சு அந்த பணத்தில் எவ்வளோ மீதி இருக்குது ஐநூறுரூவா மீதி இருக்கியா ஆமாம் எதுக்கு கேட்குற நான் எதுக்கு கேட்பேன்னு உனக்கு தெரியாதா ஒரு க்வார்ட்ரு வாங்கணும் அதுக்காக தான் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்